மறுமலர்ச்சிக்காக நாடாக ஒன்றிணைவோம் எனும் துணிப்பொருளில் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் மக்கள் சந்திப்பு நடைபெற்றது.
மறுமலர்ச்சிக்கான மக்கள் பேரணியின் கதாநாயகன், எதிர்கால இளைஞர்களின் எதிர்கால கனவு சர்வதேசமெங்கும் சூறாவளியாய் காற்றாய்.
රට වට්ටපු
நாட்டை வீழ்ச்சியடைய செய்து தமக்கு அபிவிருத்தி அடைந்த யுகத்தை உருவாக்கியதை நிறைவு செய்வோம். இனவாதத்தை உருவாக்கிய யுகத்தை இல்லாமல் ஆக்குவோம். நாம் இந்த நாட்டை கட்டியெழுப்ப ஆரம்பிப்போம். அதற்காகவே உங்களுக்கு அழைப்பினை விடுக்க வந்தேன். அவ்வாறான நாட்டை உருவாக்கலாம் என்பதற்காகவே வந்தேன். இன்னும் 2.5 மாதத்தில் தேர்தல் உள்ளது. ரணில் விக்ரமசிங்க என்ன முயற்சி எடுத்தாலும் தேர்தல் நடைபெறுவதனை தடுக்க முடியாது. செப்டம்பர் 28 அல்லது அக்டோபர் 5 அதுவே தேர்தல் தினமாகும். சொல்லப்போனால் அக்டோபர் 12 இறுதி சனிக்கிழமை வரை தேர்தல்கள் ஆணைக்குழு தேர்தலை நடத்தாமல் வைத்திருக்காது. ரணில் ஒவ்வொரு முயற்சிகளை எடுக்கின்றார். ஒரு முயற்சியும் பலிக்காது. அதனால் தேர்தல் ஒன்று உள்ளது. கைவிட வேண்டாம். திருடர்களின் ஊழல்வாதிகளின் அரசாங்கம் ஒன்று உருவாவதற்கு இடமளிக்க வேண்டாம். நாம் ஒன்றாக இணைந்து போராடுவோம். புதிய அரசாங்கத்தை உருவாக்குவோம். ஜனாதிபதி தேர்தலுக்காக வேலை செய்வோம். மாற்றத்திற்காக ஒன்றிணைவோம். வெற்றி கொள்வோம். 2.5 மாதங்கள் புதிய அரசாங்கம் உருவாகும். 76 வருட சாபத்திற்கு முடிவு கட்ட இன்னும் 2.5 மாதங்களே உள்ளன.
අවසන් කරන්න තියෙන මාස දෙකමාරයි.
எங்கட நாட்டுல கட்சியை மாற்று கொள்கைக்காக வெல்ல அல்லது இந்த நாட்டில் நடைபெறுகிற அநீதிகளுக்கு எதிராக கட்சியை யாரும் மாத்தல. எதுக்காக கட்சியை மாத்தின எங்களுக்கு தெரியும். தனிப்பட்ட லாபம், அமைச்சு பதவி அல்லது சிறைக்கு போகாம பாதுகாக்கிறதுக்காக வேண்டிதான் கட்சியை மாற்றினதை ஒழிய முஸ்லிம் சமூகத்தை பாதுகாக்கணும் என்ற நோக்கில யாரும் இந்த நாட்டில் கட்சியை மாத்தல.